சத்குரு அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அவருக்கு நல்ல எனர்ஜி இருக்கு. நல்லா அப்படி குதிச்சு குதிச்சு நல்லா டான்ஸ் ஆடினார்.
அது தவிர வேற எதுவும்?
வேற எதுக்குமா அவர் என்ன பண்ணாலும் நமக்கு அவரை ஃப்ராடு. பர்சனலா அவர் அவங்க ஒய்ஃபையே.
சோஷியல் மீடியால ஒரு நியூஸ் வந்திருக்கு, இந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து கைது அப்படின்னு சொல்லி.
ஆமா, அது வந்து போக்சோல அது அப்படி நடந்திருந்தால் 16 வயசுல இருந்து எங்க அக்காவை என் ஃபேமிலியை நம்பி இருந்தேன்ல.
இந்த பெண் குழந்தைங்களுக்கு எப்போதுமே சேஃப்டி இல்லாம இருக்குது.
தப்பான கேள்வி என்னன்னா பெண் குழந்தைங்கன்றது, ஆண் குழந்தைங்களுக்கு.
குழந்தைகள். ஸோ உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் யார்? உங்க கேங்குன்னு ஒன்று இருக்கும்ல எல்லாருக்கும்.
நான் யார் பேரும் சொல்ல விரும்பல. இல்ல, நம்ம ரெண்டு பேரும் எதுவுமே செஞ்சுக்க வேண்டாம், உண்மையாவது இருக்கணும்.
ம். ம்.
இது எதுவுமே நான்.
சத்குரு அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அவர் யார்? இந்த ஜிக்கின்ற ஒரு அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு.
ம்.
அவருக்கு நல்ல எனர்ஜி இருக்கு. நல்லா அப்படி குதிச்சு குதிச்சு நல்லா டான்ஸ் ஆடினார். அவ்வளோதான் எனக்கு தெரியுமா.
<laughs> அது தவிர வேற எதுவும்?
வேற எதுக்குமா அவர் என்ன பண்ணாலும் நமக்கு அவரை ஃப்ராடுன்றாங்க.
ம்.
அவர் நல்லா பேசுறாரு. அவருக்கு தெலுங்கு ஆக்சென்ட்டோ கன்னடாவோ ஒரு இது இருக்கு.
ம். ம்.
அதுல அவர் பேசுற இங்கிலீஷ் நல்லா இருக்கு. பேசுற விஷயங்கள் அவரை கேள்வி கேட்கும்போது சில கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப நாலேஜபிளா பதில் சொல்றாரு. பர்சனலா அவர் அவங்க ஒய்ஃபையே கொன்னுட்டாங்கன்றாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ நம்ம ஆமான்னு நான் சொல்லவும் முடியாது, இல்லைன்னு நான் சொல்லவும் முடியாது. கொண்டு இருந்தால் போலீஸ் இப்போ இல்லைன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கணும். இதெல்லாம் நம்ம இன்டீரியராக போகணும். ஸோ பேசிக்காக அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்ல ஸ்டெமினா இருக்கு.
அவர் நல்ல டான்ஸ் ஆடுறாருன்னு சொல்லிட்டீங்க கடைசி.
அவன் நல்லா நல்ல ஒரு ஸ்டைலாக இருக்கு. அந்த இதை போட்டுட்டு நல்லா ஆடுறாரு.
இப்போ சமீபத்துல சொசைட்டில ஒரு ஐ மீன் சோஷியல் மீடியால ஒரு நியூஸ் வந்திருக்கு, இந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து கைது அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன மேம்?
அது வந்து போக்சோல அது அப்படி நடந்திருந்தால் கண்டிப்பாக it's a good judgement.
ம்.
குழந்தைங்கள வச்சுட்டு it's a good judgement. But அவர் இன்னும் அரெஸ்ட் பண்ணல போல இருக்கு.
ம்.
பண்ணிடுவாங்க.
இந்த பெண் குழந்தைங்களுக்கு எப்போதுமே சேஃப்டி இல்லாம இருக்குது. நான் எப்போதுமே இந்த ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கூல் டேஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை அவாய்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா?
அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு every room has to have CCTV cameras.
camera.
Every room in every school, each school தேவை, பிளே கிரவுண்ட்ஸில் தேவை.
ம்.
ஆனால் ஒரே ஒரு நீ தப்பான கேள்வி என்னன்னா பெண் குழந்தைங்களன்றது.
ம்.
ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு.
குழந்தைகள். ம். ம்.
இந்த ஆண் குழந்தைங்க தான் ஃப்யூச்சரில் திருநங்கையாக மாறுறதும்.
ம்.
ஏன்னா அவங்களோட ஐடென்டிட்டியை இந்த So called teachers or seniors in class இதை மாற்றிடுறாங்க.
ம். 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 ம்.
அவங்கள கூட நீங்கள் இந்த செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் பண்ணி பசங்களோட நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு நான் பொண்ணா பையனான்னு தெரியாமல் ஆயிடுது.
கன்ஃப்யூஸ்ட் ஆயிரும். ம்.
அடுத்தது அந்த குழந்தைங்க தான் ஃப்யூச்சரில் போய் எனக்கு இப்படி நடந்தது இல்லை, அது வந்து உனக்கும் நடக்கணும்னு பண்ணுறது, பழி வாங்குறது.
ம்.
ஸோ நான் சொல்கிறது ஆண் குழந்தைங்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் ஒன்றா சொல்கிறேன், தயவு செஞ்சு பாதுகாப்பு கொடுங்க.
ம்.
எப்படி கொடுக்கறதுன்னு மேக்சிமம் என்னங்க, ஒரு ஒரு இவ்வளோ செலவு பண்ணுற இந்த உலகத்தில் ஒரு எவ்ரி கிளாஸ் ரூமுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு சிசிடிவி கேமரா போட்டு அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஆளை போட்டால் என்னையா உங்களுக்கு செலவாயிட போகுது? லட்சங்களில் வாங்குறீங்க ஸ்கூலில், லட்சங்கள் ஒரு சீட்டுக்கு வாங்குறீங்க, இதை பண்ண முடியாதா?
குக் வித் கோமாளி அந்த டிவி ஷோஸ்லாம் நெறைய பண்ணியிருக்கீங்கல்ல மேம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
அது வந்து ஒரு best moments in my life அந்த பீரியடே.
ம். ம்.
ஏன்னா நான் நல்லா சமைப்பேன்னு எனக்கு தெரியும், அது எனக்கு பிடிக்கும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்.
பட் ஷெஃப்புங்களுக்கு பிடிச்சதோ, அங்கே கோமாளிங்கன்னு சொல்கிறேன் என் பிள்ளைங்களுக்கு, என் கூட ஒர்க் பண்ண மற்ற காம்படிட்டர்ஸ்க்கு எல்லாரும் என் ஃபுட்டை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ம்.
நான் ஜாஸ்தியெல்லாம் பண்ண மாட்டேன்.
ம்.
இங்கேருந்து அந்த பிளேட்டிங்க்கு மட்டும்தான் நான் எடுத்து வச்சிருப்பேன்.
ம்.
மற்றது நான் அங்கேருந்து ரிட்டர்ன் வரதுக்குள்ள கையிலேருந்தே பிடிங்கின்னு போயிடுவாங்க.
ஓ!
ஸோ எனக்கு அது அது என்னன்னா என் சாப்பாடு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வீட்ல அப்போ எது ரொம்ப ஸ்பெஷல் உங்க ஃபுட்? ரொம்ப அதுக்கு ஃபேன்சியா எது செஞ்சாலுமே.
எல்லாமே நல்லா செய்வாங்க. எதுவுமே பண்ணாலும் நான்
ம்.
வெஜிடேரியனும் நல்லா சமைப்பேன்.
ம்.
பட் எனக்கு நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட முடியாது. அட்லீஸ்ட் கருவாடு துண்டாவது எனக்கு இருக்கணும். பட் வெஜ்ஜும் நல்லாவே பண்ணுவேன்.
சோ உங்களுடைய பெஸ்ட் ஃபிரெண்ட்ஸ்லாம் யார் யார்? உங்க கேங்குன்னு ஒண்ணு இருக்கும்ல எல்லாருக்கும்.
நான் யார் பேரும் சொல்ல விரும்பலை.
ம்.
என்னன்னா அது கண்ணுப்படுதா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டு நம்ம நினைக்கிறோம். அது என்னன்னா ஒரு டைமுக்கு அப்புறமா அவங்களோட ட்ரூ கலரும் தெரிய ஆரம்பிக்குது. அப்போ இப்போ சத்தியமா சொல்ல போனோம்னா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு யாருமே கிடையாது. எனக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
இப்ப கிடையாது.
எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, அவ்வளோதான். அது அது பெட்டரான டேர்ம்னு நினைக்கிறேன்.
தெரிஞ்சவங்கன்னுட்டா பெட்டர் டர்ன்.
எதுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு, ஃப்ரெண்டுன்னா என்ன?
ம். ம்.
நான் உனக்கு விட்டு கொடுக்குற மாதிரி நீ எனக்கு விட்டு கொடுக்கணும், நான் உனக்கு செய்கிற மாதிரி நீ எனக்கு செய்யணும்.
ம்.
இல்லை நம்ம ரெண்டு பேரும் எதுவுமே செஞ்சுக்க வேண்டாம், உண்மையாவது இருக்கணும்.
ம். ம்.
இது எதுவுமே நான் பார்க்கலங்க, இண்டஸ்ட்ரியிலையும் பார்க்கல, வெளியவும் பார்க்கல.
ம். உங்களுக்கு புடிச்ச விஷயங்கள் என்னென்ன வாழ்க்கையில?
எனக்கு பிடிச்ச விஷயங்கள் முதுமலை காடு. முதுமலை காடு மட்டும்தான் வேற பிடிக்கும். வேற எவ்வளோ காடு இருக்கு வெஸ்டர்ன் காட்ஸில், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்கு இது பிடிக்கும், முதுமலை காட்டில் இருக்க பிடிக்கும். அங்கே அந்த தண்ணியில் அந்த சமையல் ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிட பிடிக்கும், ரொம்ப நல்லா தூங்க பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
அனிமல்ஸை தூரத்துலேருந்து அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னு நினச்சி அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
அனிமல்ஸ் கூட கம்யூனிகேட் பண்றது.
கம்யூனிகேட் பண்ண. குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
எனக்கு கேம்ஸ் விளையாடணுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ! இப்போ வீடியோ கேம்ஸ் அந்த மாதிரி.
வீடியோ கேம்ஸ்.
ம்ஹ்ம். அனிமல்ஸ் கூட கம்யூனிகேட் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
வீட்ல பெட்ஸ் இருக்கா மேம்?
இல்லைம்மா, இப்போ நான் ஒரு 5 டாக்ஸ் வச்சுருந்தேன்.
ஓ!
அப்புறமா ஆமாம், 5, 2 டேனு, 2 லேப், ஒரு பாக்ஸர் பிரெண்டில் வச்சுருந்தேன்.
5 டாக்ஸ் இருந்துச்சா?
அதெல்லாம் டாக் லவர்ஸ்க்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ அனிமல்ஸோட கம்யூனிகேட் பண்ண பிடிக்கும்னா நான் சொல்கிறது பெட்ஸ் பற்றி கிடையாது, நான் வைல்டு பற்றி பேசுகிறேன்.
வைல்ட் அனிமல்ஸ். ம்ஹ்ம். அது கூட கம்யூனிகேட் பண்ணா அது அது ஒரு ஸ்பெஷல்.
அது அது ஒரு, ஆமாம், அது ஒரு அது அது உனக்கு நான் சொல்லி அதை புரிய வைக்க முடியாது.
ம். ம்.
அதை பார்க்கணும், ரொம்ப நேரம் பார்க்கணும், ரொம்ப நேரம் சைலண்ட்டாக இருக்கணும். அதோட அந்த ஒரு வேவ் ஒன்று கனெக்ட் ஆகுறது, it might take days.
ம்ஹ்ம். ம்.
அந்த நேரத்தில் நான் இன்னைக்கெல்லாம் உட்காந்துருப்பேன் ஒரு பைசன் கிட்ட. அதாவது இங்கே பைசனே கிடையாது, நிறைய பேருக்கு தெரியாது. இந்தியாவில் பைசன் கிடையாது.
ம்.
இந்தியன் கார் அது பேர். Bison is only in Africa.
ம்.
இது பேர் கார்.
கார். ம்.
ஆனால் இவங்க எல்லாருமே வந்து பைசன் பைசன்வாங்க. பைசன் இங்கே கிடையாது. ஸோ அந்த காரோட நான் வந்து இன்னைக்கெல்லாம் உட்காந்துருப்பேன். அது அங்கேயே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கும், அதையே தான் பார்த்துட்டு இருப்பேன். அதை நைட் வரைக்கும் பார்ப்பேன்.
ம்.
இது நாளைக்கு வரணும் ரிட்டர்ன் அந்த இடத்துக்கு.
அதே அதே அனிமல். ம்.
அதே அனிமல். அது எனக்கு மார்க்ஸ் இது தெரியும் இல்லையா?
ம்.
ஸோ இது வந்துச்சுன்னா ஃபைன், இன்னைக்கு கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணலாம். பட் நிறைய நாள் வராது, நான் தான் கனெக்ட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அது என்ன ஆகும்னா என்னோட பிரெயினோட எனர்ஜியை வந்து அப்படியே ட்ரெயின் பண்ணிடும். ஸோ பை நைட் வந்து நான் அப்படியே எப்படா தூங்கினேன், ஏன்னா எனக்கு காலையில் அந்த சன்லைட்டில் எனக்கு அந்த எனர்ஜி வேணும். ஸோ அது ஒரு பெரிய கஷ்டமான வேலை. நான் இப்போ தான் வந்தேன். இப்போ சீசனும் கிடையாது, you Khan go. November ஆனால் October, November, December, Jan 13 N birthday, அதுக்குள்ளே தான் நான் வருவேன். மேக்ஸிமம் நான் அந்த ஏரியாலேயே சுத்தி எல்லா டீ கடையிலேருந்து எல்லா அங்கே இருக்கிற எல்லா சாப்பாடு கடையிலையும் எனக்கு தெரியும்.
ம். ஸோ அவ்வளோ ரெகுலரா நீங்க அங்க போயிட்டு வரனால.
ஆமாம், எத்தனை வருஷமாக, ஆல்மோஸ்ட் 10-13 இயர்ஸாக போய்ட்டுருக்கேன்.
சரி. உங்களுடைய ஃபேவரட் பாஸ் டைம் என்ன? மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு? பாடுவீங்களா?
பெயிண்டிங் பண்ணுவேன்.
ம்.
ஆனால் அது எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒன்று. என்னன்னா பண்ணினே இருப்பேன், மூடு மாறிடும், அதை அப்படியே விட்டுருவேன்.
ம்.
இன்னொன்று, எனக்கு க்ரியேட்டிவிட்டி கிடையாது. இது எப்படி தான் வரைகிறாங்களோ அதை எனக்கு ஒன்றத்தை பார்த்து வரைய தெரியாது. அது என்னவோ நானும் வரைகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஈக்குவலாக ஒரு 3வது படிக்கிற என்னோட ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, இப்போ 4வது போயிருக்கிறாங்க, சாய் ஹர்ஷா.
ம்.
அவங்களோட தான் நான் போட்டி வச்சுப்பேன், அவங்களோட நான் பெட்டராக வரைவேன்.
ஓ!
பட் சம்டைம்ஸ் அது கூட நல்லா இருக்காது,
அவரத விட பெட்டரா வராது.
வராது.
ம்.
ஸோ அவ்வளோதான். எனக்கு வீடியோ கேம்ஸ் தான்
வீடியோ கேம்ஸ் தான் ரொம்ப favourite.
and comics, Tinkle and Archies இப்பவும் படிப்பேன்.
ம். இப்பவும் படிப்பீங்களா?
நான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஹிக்கிங் பாத்தம்ஸ் தான் எனக்கு அது வேறு எங்கே கிடைக்கும்னு தெரில. அங்கே போய் வாங்கிட்டு வர்றதே ஆர்ச்சீஸ் அண்ட் டிங்கிள்ஸ் தான்.
ம்.
அது ரொம்ப பிடிக்கும்.
ம். ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் இது. ரொம்ப பேர் சொன்னதே கிடையாது இல்ல?
என்னது,
டிங்கிள் ரொம்ப பிடிக்கும்னு இப்போ.
நான் எப்பவுமே சொல்லுவேன், பசங்க வந்து காமிக்ஸ் படிக்கிறாங்கன்னு திட்டாதீங்கன்னு.
ம்.
நான் 10வது ஃபெயிலு, ஒரு 4 ஸ்கூல் மாறி படிச்சிருக்கேன், எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான்.
ம்.
But my English is better because நான் அந்த வயசுல 4வது படிக்கும்போதுலேருந்து டிங்கிள் படிச்சுட்டு இருந்தேன். 6th படிக்கும்போது ஆர்ச்சீஸ் படிக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து ஜிங்க்ஸ், My Josh, இதெல்லாம் இந்த வேர்ட்ஸ்
ம். ம், ம், ம்.
எல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். இதை நான் வந்து நான் பேசும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். அப்போது எனக்கு எப்படி இங்கிலீஷ் நாலேஜ் வந்ததுன்னா காமிக்ஸ் படித்ததால் வந்தது.
ம்.
ஸோ குழந்தைங்கள காமிக்ஸ் படிக்க வேண்டாம் அப்படின்னு நிறுத்தாதீங்க, அதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. Because understanding, காமிக்ஸில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவங்களுக்கு அது புரியலைனாலும் அந்த கார்ட்டூனை பார்த்து ஒருவேளை இவன் இதை தான் சுப்பாண்டி இதை தான் சொல்கிறான் அப்படின்றது புரிதல் வர்றதுக்கு வந்து comics is very important.
ம். ம். Very good ma'am. So நீங்க வந்து நெறைய டிங்கிள் படிச்சிருக்கீங்க. அப்புறமா வரையறது ரொம்ப பிடிக்கும். ஃபேவரைட்.
பிடிக்கும், ஆனால் நல்லாலாம் வரைய மாட்டேன்.
ஆனா ம். லைஃப்ல ஜெனரலா நீங்க மறக்க முடியாத விஷயம்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு இதுவரைக்கும் லைஃப்ல?
எதுவுமே நான் மறக்க மாட்டேன். நல்லதும் மறக்க மாட்டேன், கெட்டதும் மறக்க மாட்டேன்.
ம். எதுவுமே எப்பவுமே ஞாபகம் வச்சுப்பீங்க 2த்தையுமே.
ஆமாம், ஞாபகம் வச்சுருப்பேன்.
ஏதாவது ஒரு விஷயத்த மாத்திக்கலாம் அப்படின்னு ஒரு சான்ஸ் இருந்தா எத மாத்திக்க விரும்புறீங்க?
ஒன்றே ஒன்று, இப்போ நான் அந்த 16 வயசுலேருந்து எங்கள் அக்காவை என் ஃபேமிலியை நம்பி இருந்தேன்ல, அதை வந்து நான் மாற்றணும்னா நான் யாரையுமே நம்பாமல் இருந்திருக்கணும். அதை மட்டும்தான் மாற்றணும்,
அத மட்டும் மாத்திருக்கலாம்.
மாற்றிருக்கலாம்.
நீங்க ரொம்ப மிஸ் பண்ற கேரக்டர் யாரு லைஃப்ல? யாராவது ஒருத்தர் நமக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தா அவங்கள மிஸ் பண்ணுவோம்ல. அந்த மாரி யாராவது இருக்காங்களா?
இல்லை, உண்மையில சொல்லப்போனால் அப்போ செத்து போனவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க செத்தே போயிட்டாங்க.
ம்.
அவங்கள மிஸ் பண்ணுறேன்னா அது ட்ராமா. இப்போ இருக்கிறவங்க என் கூட இல்லாததால் அவங்கள எப்படி நான் வந்து மிஸ் பண்ணுறேன்? அவங்க தான் என் கூட இருக்க மாட்டேன்ட்டாங்கல்ல.
ம்.
ஸோ அப்படியெல்லாம் யாருமே கிடையாது.
இருக்க மாட்டேன்னு போனவங்கள நம்ம எதுக்கு மிஸ் பண்ணணும்?
எப்படி அவங்கள எப்படி மிஸ் பண்ணுவோம் நம்ம?
ஓகே. ஒருவேளை திடீர்னு இப்போ கடவுள் உங்க முன்னாடி அப்பியர் ஆகி ஏதாவது ஒண்ணே ஒரு வரம் கேளுன்னா நீங்க என்ன கேட்பீங்க மேம்?
எங்கள் அப்பாவை திருப்பி கேட்பேன்.
அப்பாவ. அப்பா செல்லமா ரொம்ப?
செல்லம்லாம் கிடையாது, எங்கள் அப்பா பிடிக்கும் எனக்கு,
அப்பா திருப்பி வந்தா எனக்கு சந்தோஷம்ன்ற மாதிரி.
சந்தோஷமா இருக்கும்.
Okay ma'am. Thank you so much. Thank you so much. It was a very beautiful interview. இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து இவ்வளவு அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்பவே thanks ma'am.
தேங்க்யூம்மா.
கேர்ள்ஸுக்கெல்லாம் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மேம்? ஜென்ரலி இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு வேர்ட் ஆஃப்
எதுவுமே நம்ம நீங்கள் அவங்கள அவங்களா விட்டுருங்க. என்ன மாதிரி உங்களால் இருக்க முடியாது, உங்களை மாதிரி என்னால் இருக்க முடியாது. so எல்லாருக்குமே வந்து நீ இப்படி தான் இருக்கணும் அது மாதிரி நம்ம திணிக்கவே கூடாது.
Everybody is unique.
ஒரு டைம் வரும், நம்மள அவங்க அட்வைஸ் கேட்குற டைம் வரும், அந்த டைம் கொடுப்போம்.
Let them live their lives. ஒரு டைம் தேவைப்படும், நம்மளோட அட்வைஸ் தேவைப்படும். அப்போ குழந்தைங்க நம்மக்கிட்ட வருவாங்க, அப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் இப்படி தான் கரெக்டாக ரூட்டை போட்டு காட்டுறதுக்கு அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ பிறந்த மாதிரி இருக்கு, இப்போ பிளே கேர்ள்ஸ் பண்ண மாதிரி இருக்கு, இப்போ மலையாள படம் பண்ண மாதிரி இருக்கு, இதோ ஆயிடுச்சு. 2000ல மலையாள படம் பண்ண 25 வந்துருச்சு, 25 வருஷம் இதுலேயே எனக்கு ஓடிடுச்சு. ஒன்றுமே லைஃபே புரியல, எதை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இப்படி இப்படி இருந்தே இவ்வளோ மன கஷ்டங்கள் எனக்கு இருக்கும்போது ஒருத்தரை யாரையுமே நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். அவங்க சந்தோஷமா வாழட்டும். அவங்களுக்கு நம்ம தேவைன்னும் போது கடவுள் வந்து அவங்கள நம்மக்கிட்டயோ இல்லை நம்மளை அவங்கக்கிட்டயோ கொண்டு போய் கண்டிப்பாக சேர்ப்பார்.
Well said, ma'am. Thank you so much. Thank you so much for everything.
Thank you.
Thank you, ma'am.